ரிட்டையர்ட் ஆன தொழிலாளிகளுடைய D A பிரச்சனை கூடிய விரைவில் ஒரு முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உருவாகிருக்குது. இப்போ இந்த வாய்ப்புகளை முறைப்படுத்தி நாம் பெற வேண்டி இருக்குது. தொழிற்சங்கம் இதுக்கெல்லாம் கவலைப்படாமல் இருக்க முடியாது. ஏன்னா இந்த தொழிலாளி தான் நேற்று நம்மிடம் இருந்த தொழிலாளி, நாளைக்கு நீங்களும் ரிட்டையர்ட் ஆகக்கூடிய தொழிலாளி. ரிட்டையர்ட் ஆன பிறகும் சர்வீஸில் இருக்கும்போது நிம்மதியாக அந்த தொழிலாளி இருக்கணுங்க. இதுதான் தொழிற்சங்கத்தினுடைய கோரிக்கை. நம்ம ஒன்றும் ரிட்டையர்ட் ஆன தொழிலாளிகிட்ட போய் சந்தா கேட்க போகிறோமா, இல்லாட்டி ரிட்டையர்ட் ஆன தொழிலாளிகிட்ட போய் டொனேஷன் வாங்க போகிறோமா? நம்ம சிஐடி ரிட்டையர்ட் ஆன தொழிலாளிகிட்ட சந்தா கொடு டொனேஷன்லாம் வாங்க போகிறதில்ல. ரிட்டையர்ட் ஆன தொழிலாளிக்கு பிரச்சனை தீரணும். பிரச்சனை தீரணும்னா என்ன? பிரச்சனை தீர வேண்டும் என்றால் இந்த பிரச்சனையினுடைய உண்மையான தன்மை என்ன என்பதை புரிஞ்சுக்கணும். யார் புரிஞ்சுக்கணும்? ஓய்வு பெற்ற ஊழியர்கள் புரிஞ்சுக்கணும். ஓய்வு பெற்ற ஊழியர்கள் புரிஞ்சுக்கணுங்கிற அடிப்படையில் நம்ம ஓய்வு பெற்ற ஊழியர்களெல்லாம் ஒன்னா சேர்த்தோம். அவங்களுக்கு இந்த பிரச்சனை தீரணும் அப்படிங்கிற அக்கறையை விட நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளாங்கிற மனநிலை தான் இருக்குது. சிஐடியை பொறுத்தவரை ஓய்வு பெற்ற தொழிலாளருடைய பிரச்சனை வந்து தீரணும். இப்போ பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நம்ம சில வழிமுறைகளை வைத்திருக்கிறோம். இந்த ஓய்வு பெற்ற தொழிலாளிகள் மத்தியில் சிஐடியு ஓய்வு பெற்ற தொழிலாளிகளுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத ஓய்வு பெற்ற தொழிலாளிகள்கிட்டே நம்ம பேச வேண்டியிருக்குது. நம்ம பேச மைக்கில் பேசிட்டு போறதில்ல. ஒவ்வொரு ஓய்வு பெற்ற தொழிலாளியும் சந்திச்சு இதுதான் பிரச்சனை, இன்னைக்கு பிரச்சனை தீர்வதற்கு வழி இருக்குது, பிரச்சனை தீர்வதற்கு வழி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எது கரெக்டான வழியோ அந்த வழியை நோக்கி ஓய்வு பெற்ற ஊழியர்கள் போகணும் அப்படின்னு சிஐடி என்ன நினைக்கிறது என்பதை ஓய்வு பெற்ற ஊழியர்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்யணும். அப்படி பிரச்சாரம் செய்யறது நீங்க சர்வீஸில் இருந்துக்கிட்டு இந்த வேலையும் பார்த்துக்கிட்டு அந்த வேலையும் பார்க்க முடியாது. அதனால ஏற்கனவே நம்மிடம் சங்கத்தில் முக்கிய தோழர்களாக இருந்து இன்றைக்கும் சிஐடி சொல்தான் கரெக்டு என்று சொல்லக்கூடிய தோழர்களுடைய கூட்டத்தை ஒன்று நாம் நடத்துவது என்று முடிவெடுத்திருக்கோம். அது பேசும்பொழுது எல்லாம் வயதான தோழர்கள், அதனால வந்து கொஞ்சம் சென்ற இடமா நடத்துங்கன்னு சொன்னோம். இருபத்தி ஆறாம் தேதி எல்லா கழகங்களிலும் இருந்து ஓய்வு பெற்ற ஊழியர்களை கொண்ட கூட்டத்தை நாம் திண்டுக்கல்லில் நடத்துகிறோம். அந்த கூட்டத்தினுடைய நோக்கம் D A பிரச்சனை இப்ப என்ன பொசிஷன்ல இருக்குது, இது என்ன மாதிரி தீரும், சிஐடி இதுல என்ன சொல்லுது, அதனால சிஐடி சொல்லக்கூடிய கருத்துக்களை ஓய்வு பெற்ற ஊழியர்கள்ட்ட சொல்லுங்க.
அதே மாதிரி தொழிலாளர்களுடைய பணப்பலன் முடிவ கொடுப்பதற்கு சிஐடி காட்டுகிற வழிமுறை என்ன? அதனால் இந்த வழிமுறை அடிப்படையில் எல்லா தொழிலாளியும் ஒன்றா சேர்ந்து இந்த வழிமுறையை கடைபிடித்தால் டிஏ பிரச்சனையும் தீரும், ரிட்டையர்மெண்ட் பணம் பலனும் கிடைக்கும் அப்படிங்கிறத சிஐடியு ஓய்வு பெற்ற ஊழியர்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்வதற்கான ஒரு கூட்டத்தை நாம் நடத்துகின்றோம்.